அனைவருக்கும் இனிய புனித வெள்ளியின் காலை வணக்கங்கள் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இப்போ டைம் நான் பார்த்தீங்கன்னா 7:30. நான் 6 மணிக்கே எழுந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி குட் ஃப்ரைடேன்றதுனால 10:30க்கு சர்ச்சு. அதுவும் இல்லாமல் ஹவுஸ் ஆஃப் ப்ரேயர் அடையார்லேருந்து வந்து எங்கள் சர்ச்சு காம்பவுண்டில் புது சர்ச்சு கட்டின்னு இருக்கோம். இதுதான் எங்களுடைய புது சர்ச்சு காம்பவுண்டு, பண்ணை வளாகம், கல்லறை தோட்டம் பாதி, சர்ச்சு பாதி. இப்போ வந்து சர்ச்சு வேலை ஒன்றும் முடியல. நீங்கள் ரெகுலராக நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் நம்ம புதுசாக கட்டின்னு இருக்கிற சிஎஸ்ஐ வெஸ்லி ஆலயம் தையூர். இப்போ வந்து இவ்வளோ பெருசாக நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் பேஸ் போடுறதுல இருந்து மண் அள்ளி கொட்டுறது, என்னால் முடிஞ்ச நிறைய வேலை செய்ய மாட்டேன். செங்கல்லாம் வந்து லைனாக 20 பேர் நின்றுப்போம். ஒருத்தர் ஒருத்தராக பாஸ் பண்ணிக்கினே இருக்கணும். தெரியாத காலில் ஒரு அக்கா காலில் போட்டேன், அவங்க என் காலில் போட்டாங்க. அது மாதிரி நிகழ்வுலாம் நடந்திருக்கு. இந்த சர்ச்சில் நிறைய மெமரிஸ் இருக்குது. எப்போவுமே கட்டுறதுக்கு முன்னாடியே எனக்கு எந்த கஷ்டனாலும் உள்ளே போயிட்டு சாமிக்கிட்ட அழுது ஜெபம் பண்ணால் நான் வெளியே வரத்துக்குள்ளே சாமி அந்த தேவையை எனக்கு வந்து பூர்த்தி செஞ்சிருவார். அது மாதிரி வந்து பழைய சர்ச்சுமே அப்படி தான், புது சர்ச்சுமே வந்து எங்களுக்கு அப்படி தான். இப்போ சூப்பராக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த சர்ச்சுக்கு நம்ம வந்துடுவோம். இன்னும் ஒரு 2 or 3 மந்த்தில் வந்துடுவோம். இது வந்து இந்த சிலுவெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாயந்தரம் 6:30 மணிக்கு ஒளி ஒளி நாடகம் இருக்குது. சிலுவை பாடுகள், ஏசப்பா எப்படி பிறந்தார், மரிச்சார், சிலுவையில் எப்படி வந்து அவரை சிலுவையில் அரைஞ்சாங்க, அது எல்லாமே ஒரு நாடகம் மூலிமா நம்மளுக்கு ஒரு டீம், அதான் ஹவுஸ் ஆஃப் ப்ரேயர், அவங்க எல்லாமே வந்து சூப்பராக நம்மளுக்கு நடித்து காட்ட போகிறாங்க. எப்படியும் 1500 பீப்புள்ஸ் வருவாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஃபுட்டு ரெடி பண்ணணும். நம்ம சர்ச்சு மூலிமா தான் கொடுக்கணும். அதனால் வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிறது எப்போவுமே பெண்கள் பணி தானே. நீங்கள் சர்ச்சுக்கு போகிறவங்களா தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆளை வச்சு நம்ம வந்து இஞ்சி பூண்டுலாம் அரைக்கலாம், அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்காது. நம்மளே வந்து இது 10:30க்கு தானே சர்ச்சு, சரி ஒரு 9:30 வரைக்கும் இங்கே இருக்கலான்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேருந்து வந்து கத்தி, அதுக்கப்புறம் முறம், கூடை, அப்புறம் கட் பண்ணுறதுக்கு அந்த கட்ரு, அது எல்லாமே நான் எடுத்துக்கின்னு வந்துட்டேன். வந்து பார்த்தா இஞ்சி பூண்டு இன்னும் வரல, யாருமே வரல. சரி கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டலான்னு சொல்லி தான் நான் காட்டின்னு இருக்கேன். இது வந்து ஆல்ட்ரு, இது வந்து ஆஃபீஸ் ரூமு. ஆஃபீஸ் ரூம்னால் வந்து ஆயர்லாம் வந்தாங்கன்னா அவங்க ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து பீரோ வைக்கிறதுக்கு, சர்ச்சோட முக்கியமான பொருள்லாம் ஃபைல்ஸ்லாம் அங்கே வச்சுப்பாங்க. இதுதான் நம்ம ஃபுல் சர்ச்சு. இப்போ வந்து இந்த மார்பிள்ஸ் ஒட்டுற பணி போயின்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு கால்வாசி மட்டும்தான் இருக்குது. அதையும் ஒட்டிட்டாங்கன்னா நல்லா முழுமை பெற்றிடும். கண்டிப்பாக சர்ச்சு டெடிகேஷனுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வாங்க. தையூர் பெரிய பிள்ளேரி, புதிய பழைய சர்ச்சு தான் வந்து பெரிய பிள்ளேரியில் இருக்குது. இது வந்து அரசினர் மேல்நிலை பள்ளிக்கு எதிர்க்க புதிய காலனியில் வந்து இருக்குது.
கேளம்பாக்கத்துலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸில் நம்ம இங்கே வந்துடலாம். இதுதான் ஞானஸ்தான தொட்டி. அப்படியே வெளியே வந்தோன்னு பார்த்திங்கன்னா நிறைய மாமரம் இருக்கும். இந்த மாமரம் எல்லாமே ஒரு ஒரு மாமரமும் ஒரு ஒரு மாங்காய் வந்து கொண்டது. ஒன்று வந்து பங்கனப்பள்ளி, ஒன்று வந்து செந்தூரா, ஒன்று வந்து ருமானி, அது மாதிரி நிறைய காயோட பேர் இருக்குது. இந்த மரத்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு வாட்டி நான் பயங்கர பசி சர்ச்சு முடிச்சுட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை ப்ரேயர் முடிச்சுட்டு வரேன். இதுலேருந்து நான் பசியில் போகிறேன், தொப்புன்னு சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா மாம்பழம். அந்த மரத்தை பார்த்தா நான் மறக்கவே மாட்டேன். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்போ தான் திருப்தியாக எங்கள் மரத்தோட மாம்பழத்தை நான் ஒரு மாம்பழம் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிறேன். அவ்வளோ இனிமையாக இருந்தது. பசிக்கு எப்போவுமே நம்ம சாப்பிடும் போது அது உண்மையாலுமே ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நல்லா இருந்தது. இது வந்து பாத்திரம் மதியம் சமைக்க போகிறாங்க இல்லைங்களா, அதனால் மதியம் செஞ்சுட்டு பேக் பண்ணிவிட்டு வரவங்க எல்லாருக்குமே அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எத்தனை பேர் வந்தாங்க, எப்படி இருந்தது அந்த நாடகம்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம், அடுப்பு எல்லாமே இருந்தது. க்ளீனிங் ஒர்க் ஒரு பக்கம் போயின்னு இருந்தது. அங்கேயே கிணறு இருக்குது. இது வந்து ஸ்டேஜ் வந்து அவங்க நேற்றுலேருந்து ஒரு வாரமாக போட்டுன்னு இருக்கிறாங்க. நேற்று நைட்டே வந்து ஸ்டேஜ் சூப்பராக போட்டுருக்குறாங்க. நல்லா பெரிய ஸ்டேஜு, நிறைய ஆடியோ சிஸ்டம், அது எல்லாமே வந்து ஒரு 5 லட்சம் கிட்ட செலவு பண்ணுறாங்க இதுக்குன்னு. தையூர் சர்ச்சும் அதுக்கு அதான் தையூர்னா எங்கள் வெஸ்லி சர்ச்சும் ஹவுஸ் ஆஃப் ப்ரேயர் அவங்களும் சேர்ந்து சாப்பாடு எல்லாமே வந்து செம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டுருக்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஈவினிங் கண்டிப்பாக இந்த ப்ரேயருக்கு வர்றதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக பிரயாசப்படுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா குட் ஃப்ரைடேக்கும் நம்ம சர்ச்சுக்கு போவோம், வீட்டுக்கு போவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், ரெஸ்ட் எடுப்போம்னு இல்லாமல் இந்த வாட்டி கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வருவீங்கன்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து இப்போ காலியாக இருக்குல்ல, நீங்கள் ஈவினிங் பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம கூட்டம் இருக்கும். சூப்பராக இருந்தது. ஸ்டேஜ் அழகாக போட்டிருந்தாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து கவர்மெண்ட்டில் வந்து போட்டாங்க. ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு போடும்போது சரி சர்ச் ஏரியாவே இருக்கே, யாருன்னா உட்காருவாங்க அப்படி சொல்லிட்டு அந்த 2 பஸ் ஸ்டாண்டு மாதிரி சிட்டிங் பிளேஸ் வந்து போட்டாங்க. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மாங்காய் இருக்கும். எப்போவுமே இந்த மாங்காய் எல்லாத்தையும் சர்ச்சில் வந்து ஏலம் விட்டுருவாங்க. ஒரு ஒரு கூடை இல்லை 10 மாங்காய் 100 ரூபா, ஒரு மாங்காய் 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபேமிலியாக எடுத்துப்போம். ஜேசிபி வச்சு தான் நைட்டு இதில் போட்டுக்கிறாங்க. காலையில் வந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சரி ஸ்டேஜ் மேலே ஏறி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து மேலே ஏறிட்டேன். நைட்டி போட்டுக்கிறேன்னு நினைக்காதீங்க, இது காலையில் தூங்கி எழுந்து சரி இந்த ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டியோடு வந்துட்டேன். நான் நைட்டி போட்டிருந்தாலும் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறேன்ல, அதனால் யாரோ நான் நைட்டி போட்டுன்னு யூடியூப்லலாம் வரேன் அப்படின்னு தயவுசெய்து சொல்லிடாதீங்க. என்னால் வந்து இப்போ ட்ரெஸ் மாற்றிக்கின்னு குளிச்சுட்டு வந்துட்டா மறுபடியும் போயிட்டு நான் 10:30க்கு 10 o'clockலாம் குளிச்சுட்டு கிளம்பணும். அதனால் குளிக்கலாம் இல்லை, சும்மா வந்தேன். அப்புறம் எங்கள் அக்கா வந்திருந்தாங்க.
வா வீட்டுக்கு வந்து டீ குடிச்சிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் வீடியோ எடுத்துன்னு இருந்தாங்க. இவ்வளோ நேரம் நானே தான் எடுத்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் வாக்கா எடு, இது வந்து அந்த பக்கம் ஏறணும் இந்த பக்கம் இறங்கணும். நாடகம் நடித்து முடிச்சுட்டு அவங்களே தான் நடிப்பாங்க, நம்ம நடிக்க போகிறதில்ல. அவங்க வந்து மதியம்லாம் வந்து ப்ராக்டிஸ் சூப்பராக பண்ணின்னு இருந்தாங்க. அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். இது வந்து கிணறு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து செம்ம ஆழமாக இருக்கும். நான் அந்த மழை டைம்லாம் பார்த்திங்கன்னா ததும்ப ததும்ப தண்ணி இருக்கும். அந்த கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்கும், சூப்பராக இருக்கும். கை விட்டே நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே சமைக்கும் போது இந்த கட்டிட வேலைக்கு மோட்ரு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்தே நாங்கள் முள்ளுவோம். மொடுறதுக்கு செம்ம ஜாலியாக இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லாயிருக்கும், அப்புறம் டயர்டாகிடுவோம், கையெல்லாம் வலி எடுத்துக்கும். அது வந்து டென்ட்டுனா வந்து வேலை செய்கிறவங்க எல்லாருமே இங்கே தங்கியிருந்தாங்க. ஒரு 25 ஜென்ஸில் தங்கியிருந்தாங்க. ஹிந்திக்காரங்க ஒரு 10 பேர் இருந்தாங்க. ஹிந்திக்காரங்க அவங்களே சமைச்சிப்பாங்க. தமிழ் ஆளுங்களுக்கு நம்ம தான் சமைக்கணும். அப்போ உமன்ஸ் ஃபெலோஷிப்பில் நம்ம இருந்தோம், இப்போவும் தான் இருக்கிறோம். அப்போ வந்து சமைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்களே ஒரு செட்டப் பண்ண தான் அந்த டென்ட்டு உள்ள அஞ்சரை பெட்டி அது எல்லாமே இருக்கும். காலையில் சரி தூங்கி வந்து ப்ரஷ் பண்ண வந்துட்டேங்க்கா, எதனா சாப்பிட்ணுன்ட்டு ஒரு மாங்காய் எடுத்து கடுத்தா நல்லா புளிப்பு. அது ஒரு வாய்த்தான் கடிச்ச அப்புறம் வேஸ்ட்டாகி போச்சு, அங்கேயே தூக்கி போட்டு வந்துட்டேன். ஊறுகாலாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த டென்ட்டில் பார்த்திங்கன்னா அங்கே தான் நாங்கள் அரிசி, மளிகை பொருட்கள், வீடு மாதிரி மெயின்டைன் பண்ணுவோம். ஒரு டைமுக்கு 25 பேர் நல்லா ஜென்ஸு சாப்பிட்றவங்க, அவங்களுக்கெல்லாம் சமைக்கணுன்னா பார்த்துக்கோங்க. ஒன்று மீன் மார்க்கெட்டு போயிட்டு ஒரு 300 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்துடும் ஒரு டைமுக்கு, ஒரு நாளைக்கு. அதுக்கப்புறம் இல்லைன்னா வந்து கறி, மீன், எறா அது மாதிரி தான் சாம்பார். இந்த காரக்குழம்புலாம் வைக்கவே முடியாது, பத்தாது. எவ்வளோ பேருக்கு வைக்கிறது, அதனால் வந்து பத்தாது, கொஞ்சமாக இருக்கும். ஆனால் இந்த குழம்புலாம் வச்சா அவங்க ஒரு வேளைக்கு பத்திடும். சூப்பராக எங்கள் சர்ச்சில் உள்ள நிறைய அக்காங்கெல்லாம் நல்லா சமைப்பாங்க. அங்கே போய் நான் ரசம் ஒரு அக்கா கிட்ட கற்றுக்கினேன், அனிதான்னு ஒரு அக்கா சூப்பராக வச்சாங்க. ரசம் எனக்கு வைக்கவே தெரியாது. அவங்க அங்கே சமைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் கூட ரசம் கற்றுக்கினேன். இது வந்து அழகாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கெல்லாம் ஜனங்கள்லாம் வந்து உட்கார போகிறாங்களே, இடம் பத்தாது சொல்லிட்டு க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. இனிமே தான் எல்லாரும் வருவாங்க. ஏன்னா இப்போ தானே 7:30 ஆகுது. இனிமே தான் எல்லாரும் வந்து இந்த இடம் ஃபுல்லாக நல்லா சூப்பராக நிறைய ஜனங்களால் இருக்கும். எப்போவுமே வந்து இந்த இடம்லாம் வந்து இப்போது நம்ம ஒரு சென்ட்டு ஒரு சர்ச்சுக்கு வாங்கினோம், ஒரு அரை கிரவுண்டு வாங்கினோன்னா எவ்வளோ காசு. ஆனால் வெள்ளைக்கார துரைங்க இல்லாமல் மிஷினரிங்க நம்மளுக்காக வந்து இந்த இடத்தெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு மடக்கி அவங்க வாங்கி ரத்தம் சிந்தி சம்பாதித்து அடுத்த தலைமுறைகள் வந்து இங்கே ஆண்டவரை தொழுது கொள்ளணும், ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேப்பர்லாம் பக்காவாக வச்சு இந்த இடத்த நம்மளுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த ஜென்ரேஷன் அவங்களுக்கு நம்ம நல்லா சர்ச்சை கட்டி கொடுத்துருக்குறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு ஆசீர்வாதமாக வச்சுட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணணும். பண்ணுற அளவுக்கு நம்ம அவங்களெல்லாம் வளர்க்கணும். எங்கள் எப்போவுமே தையூர் வெஸ்லி சர்ச்சில் இருக்கிற குட்டி பிள்ளைங்க எல்லாமே கிஃப்ட்டு தான். நல்ல டேலண்ட்டு, சூப்பராக பாட்டு பாடுவாங்க, பைபிள் ரீட் பண்ணுவாங்க, நல்ல நாலேஜு.
ரொம்ப வந்து நல்ல good boy and good girls. ஏன்னா சண்டே கிளாஸ் அவ்வளோ அவங்களுக்கு பேசிக்லி சண்டே கிளாஸ்லேருந்து தான் வரணுமே. அது சண்டே கிளாஸில் டீச்சர்ஸ்லாம் வந்து அவங்கள சூப்பராக, நான் கூட ஒரு காலத்தில் எடுத்துருக்கிறேன் சண்டே கிளாஸ். அப்புறம் அக்கா ஃபோன் பண்ணாங்க, டீ போட்டுட்டேன் வா குடிச்சிட்டு போன்ட்டு. நம்மளுக்கும் இனிமேல் டைம் ஆகிடும், போய் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு குழந்தைங்க தூங்கின்னு இருக்காங்க, அவங்கள போய் கூட்டின்னு வரலான்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடி சரி இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்துட்டோம், தனியாக ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா புனித வெள்ளி, ஆண்டவர் வந்து நம்மளுக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய மீறுதல்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, நான் செஞ்ச எல்லா தப்புக்காகவும் சாமி சிலுவையில் அவரு வந்து ஜீவனை கொடுத்தாரு. சிலுவையில் அவரை வந்து அரைஞ்சாங்க. அதை நினைவு கூறுற விதமாக தான் இந்த நாள் உலகமெங்கும் புனித வெள்ளியாக, பெரிய வெள்ளி சொல்லுவாங்க, பரிசுத்த வெள்ளி சொல்லுவாங்க. 7 வார்த்தைகளை எல்லா திருச்சபைகளையும் தியானிப்பாங்க. என்ன 7 வார்த்தைன்னா, ஆண்டவர் சிலுவையில் மொழிந்த கடைசி 7 வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை தியானித்து அவருடைய உயிர்த்தெழுந்தார். அதுதான் முக்கியமான விஷயம். உலகத்தில் நம்ம பிறந்தோம், நம்ம எல்லாருக்குமே பிறந்த நாள் ஒன்று, இறந்த நாள் ஒன்று. ஆனால் உயிர்த்தெழுந்த நாள் ஒன்று, அதுனா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான். அதனால் இன்றைக்கி குட் ஃப்ரைடே, ஆண்டவர் இறந்த நாள். நம்ம வீட்டில் ஒரு தாத்தா பாட்டி இறந்துட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? 4 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்கள நினைவு கூறணும். எங்கள் பாட்டி இப்படிலாம் இந்த உலகத்தில் இருக்கும்போது என்னை நேசித்தாங்க, எங்கள் தாத்தா என்னை இப்படிலாம் பார்த்துக்கினாரு அப்படின்னு நம்ம வந்து அவங்க கூட இருந்த நினைவுகள், எங்கள் ஆயா உயிராக இருக்கும்போது என்னை எப்படிலாம் பார்த்துக்கினாங்க, அந்த நினைவு மெமரிஸ் நம்ம ஷேர் பண்ணுவோம். இதுதான் வந்து பண்ணையாள் அப்பான்னு கூப்பிடுவோம். ஈனோக்கு இவர் பேர். ஈனோக்கு நாங்கள் அப்பான்னு தான் கூப்பிடுவோம். அவர் தான் வந்து இது எல்லாத்துக்குமே பண்ணையாள், காவலாளி, இவர் தான் வந்து பொறுப்பு. அதனால் வந்து இந்த ரூம் தான், இங்கே தண்ணிலாம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய சேர் டேபிள் இதே தான் ஃபஸ்ட்டு. இப்போ சமைக்கிற வேலை இல்லை, அவங்க வேலை முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு வாட்டி சமைக்கும் போது சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. காலியானதும் இந்த வெளியே இப்போ ஒரு அடுப்பு பார்த்தீங்களா, அந்த அடுப்பை தான் பற்ற வச்சு ஊதுறோம் ஊதுறோம், சாப்பாடு வச்சுட்டோம். எல்லாரும் சாப்பாட்டுக்கு வந்து உட்காந்துட்டாங்க. சாம்பார் அந்த பருப்பு வேகவே இல்லை. எவ்வளோ நேரமாக ஊதுறோம், அதெல்லாம் மறக்கவே முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப இல்லைனாலும் என்னால் சரீர ஒத்தாசை, சரீர பிரகாரமாக நான் வந்து கொஞ்சம் வேலையாச்சும் இந்த சர்ச்சைக்கு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு மனநிறைவு எனக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு வாட்டி இங்கே தான் ஒர்க் பண்ணிவிட்டு, ஒர்க்னால் என்னது, இங்கே சமைக்கிற வேலைலாம் முடிச்சுட்டு நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் செம்ம மே மாதம்லாம் பயங்கர வெயில். அது ஏப்ரல் வந்து எஸ்எஃப்எஸ்ல படித்தா என் சின்ன பொண்ணு ஷேரன்னு. அங்கே வெயில் அதிகமாக இருந்தது இந்த சர்ச்சை கிரவுண்டில். சரி வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து 3 மணிக்கெலாம் அவளை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணணும். நான் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்கூல்லேருந்து அவளை பிக்கப் பண்ணலான்னு போகிறேன். ஏசி போட்டுன்னு வீட்டில் வந்து தூங்கிட்டேன். டைம் வீட்லேயே 3:05, 3 மணிக்கெலாம் ஸ்கூல் விட்டு இருப்பாங்க. நான் போகிறேன் சாமியார் பண்ணையில். அது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆகிருக்க வேண்டியது. ஆனால் எனக்கு ஒன்றுமே ஆகலை. பைக்கு கூட உடஞ்சிச்சு, என்னோடய சுடிதார் கூட கிழிஞ்சிச்சு. ஆனால் நடு ரோட்டில் பெப்பரப்பேன்னு விழுந்துட்டேன். இப்போ தான் யோசித்து பார்க்குறேன் நான். அன்றைக்கி சாமி அவருடைய வேலையை செஞ்சுட்டு வந்ததுனால நம்மளை காப்பாற்றிட்டாரு. இல்லைன்னா நம்ம வந்து செத்து போய் நிறப்பில்லையே முளைச்சிட்ருக்கோம். அப்படி தான் நினைப்பேனே நான். எங்கள் சர்ச்சில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சொல்லுவாங்கள்ல, முன்ன பின்ன செத்துருந்தா தான் சுடுகாட்டுக்கு போய் வரணுன்ட்டு. நாங்களாம் வார வாரம் சுடுகாட்டை பார்த்துட்டு தான் வருவோம். கல்லறை தொட்டை நாங்கள் மறிச்சா கூட இங்கே தான் வந்து வைப்பாங்க, அடக்கம் பண்ணுவாங்க. அதனால வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, செத்து போனால் என்ன இருக்குது அப்படின்னு அடிக்கடி யோசிக்க வைக்கிற ஒரு திருச்சபை இது. போன வாரம் குருத்தோலை யாரோ குழந்தைங்க 2 சிலுவை எடுத்துன்னு போயிட்டு அங்கே வச்சுக்கிறாங்க. சரின்ட்டு அங்கே உட்காந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அக்கா வீட்டில் போய் டீ குடிச்சிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். டீ குடிக்க போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க வீடை சுற்றி நிறைய செடிங்க இருக்கும். நம்மளுக்கு இருக்கும்ல இப்படிலாம் டீ குடிக்கணும் அப்படின்னு அந்த ஆசை இன்றைக்கி தான் எனக்கு நிறைவேறுச்சு சூப்பராக. ஏன்னா அக்கா வந்து டீ பிஸ்கெட்டு, போர்பன் பிஸ்கெட்டோட கொடுத்தாங்க. எனக்கு எப்பவுமே இந்த க்ரீம் பிஸ்கெட் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு எவ்வளோ நேரம்டி, இவ்வளோ நேரம் என்ன பண்ணேன்னாங்க. நான் எடுத்துன்னு வந்தது எல்லாத்தையும் எடுத்துன்னு கிளம்பிட்டேன். ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு அங்கே அக்கா கிட்டே கொடுத்துட்டு அவங்க எடுத்துன்னு வந்துடுவாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, 9 o'clock ஆகிடுச்சு எல்லாமே வர்றதுக்கு. அதை என்னால் கவர் பண்ண முடியல. சர்ச்சுக்கும் டைம் ஆயிடுச்சு, வீடியோவும் எடுக்க முடியல, பசங்க விளையாண்டுருந்தாங்க. அதனால் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி கொடுத்துட்டு அப்புறம் 10:30க்கு தான் சர்ச்சுக்கே போனோம். இன்றைக்கி ஒரு பீஸ்ஃபுல்லாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இந்த பூக்கள்கிட்டலாம் பேசிக்கின்னு என்னுடைய டீயை நான் வந்து குடித்து முடித்தேன். நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்துட்டீங்களா? கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வாட்ச் ஹவர்ஸ் வந்து அதிகமாயின்ட்டுருக்கு. கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், நல்ல விஷயத்தை தாண்டி ஒரு பிடிச்சி எதனா இதில் வந்து நம்மளுக்கு ஒரு நன்மை வரும் அப்படின்னு பண்ணும்பொழுது அது கொஞ்சம் டெவலப் பண்ணால் நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். இப்போ எனக்குமே அந்த சந்தோஷம்தான். ஏன்னா அந்த கோழி வீடியோலாம் பார்க்குறது, என்னோடய முகத்தை காட்டி வீடியோ போட்டால் கூட 40 50 தாண்டாது. ஆனால் அந்த கோழி இங்கே டயானாவையும் இன்னொன்று கரீஸ் அவன் பேர், அவங்க 2 பேரை போட்டால் அது 1K 2K போகுது அந்த பூனைலாம் போட்டால். அதனால் நான் அதை கண்டினியூ பண்ணுறேன். வருகிற நாட்களில் கண்டிப்பாக நம்ம வேறு எதுனா வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணுவோம். டீ குடித்தேன், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து 10:30க்கு ஆரம்பித்து 1:30க்கு முடித்தாங்க. பன்னு மோர் கொடுத்தாங்க சர்ச்சில். அதை சாப்பிட்டு மறுபடியும், ஏன்னா 6:30 மணிக்கு இங்கே வந்து அந்த கான்செப்ட் நடக்க போகுது, 6:30க்கு ஒளி ஒளி நாடகம் நடக்க போகுது. அதனால் மறுபடியும் அங்கே சர்ச்சாண்ட போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு சமைக்கலை மதியத்துக்கு 3 மணி ஆகுது. இப்போ தான் நான் வந்து சாப்பாடே வச்சுக்கிறேன் அடுப்பில். அதை சாப்பாடு அவர் வரத்துக்குள்ளே செஞ்சிடணும், குழந்தைங்களுக்கும் திருப்தியாக சாப்பாடு போட்டு 6:30க்கெலாம் அங்கே போனோம். அங்கே போயிட்டு முடியறதுக்கே 10:30 ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்க ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டால் போதும், அது வந்து உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you to all. இன்றைக்கி ஃபுல்லாக உங்கள் கூட இருந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஒரு மணி அந்த 15 நிமிஷம் உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. Thank you.